அரை கிலோ நெத்திலி மீன் க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். முதல்ல மசால் தடவி கொஞ்சம் நேரம் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் தூள், தேவையான உப்பு. அளவுக்கு அதிகமாக உப்பு வேணாம், ஏன்னா நம்ம குழம்புலையும் உப்பு சேர்ப்போம் இல்லையா, அதனால் பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க கம்மியாகவே. இந்த மாதிரி மசால் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சாச்சு. ஒரு இருபது நிமிஷத்துலேருந்து முப்பது நிமிஷம் வரைக்கும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குழம்பு செஞ்சுக்கலாம். மீன் வந்து ஊற வச்சு ஒரு அரை மணி நேரம் கிட்ட ஆயிருச்சு. இப்போ மீன் குழம்பு பண்ணிக்கலாம். ஒரு கடாய் வச்சு ஸ்டவ் ஆன் பண்ணிக்கிட்டேன். ஆன் பண்ணிவிட்டு கொஞ்சம் எண்ணெய், ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. ஒரு ஆறு ஏழு பூண்டு பல். இப்போ இதை வதக்கிடலாம். பாருங்கள், வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் இதில் தக்காளி சேர்த்துக்கலாம். ரெண்டு தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். மீடியம் சைஸில் ரெண்டே ரெண்டு தக்காளி. இதையும் வதக்கிக்கலாம். பாருங்கள், தக்காளி ஓரளவுக்கு இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறம் இதில் மல்லித்தூள் சேர்த்துக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு. மிளகாத்தூள் ஒன்றரை ஸ்பூன், கொஞ்சம் மஞ்சள் தூள். இப்போ இதையும் அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்சுட்டு வதக்கிக்கோங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். இது போல் வெங்காயம் தக்காளி கூட மசாலா போட்டு வதக்கிட்டு இதை நல்லா ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சிட்டு குழம்பு தாளிச்சிக்கலாம். வதக்கின மசாலா அரைச்சிக்கலாம். இதை அரைச்சி எடுத்துக்கலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் வெந்தயம் சேர்த்துக்கலாம். வெந்தயம் பொரிஞ்சதுமே கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நூறு கிராம் சின்ன வெங்காயத்தை இது போல் பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். அப்புறம் ஒரு ஆறு ஏழு பூண்டு பல் அதையும் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். இதை வதக்கிடலாம். நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் பாருங்கள், வெங்காயமும் வெள்ளை பூண்டும் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சோம் இல்லையா, அந்த மசாலா இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு இதையும் அந்த எண்ணெயிலே வதக்கிடுங்க. மசாலாவும் அந்த எண்ணெயில் வதக்கிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இது போல் வதக்கிட்டிங்கன்னா நல்லா நம்ம குழம்பு வெந்து எண்ணெய் தெளிஞ்சு வரும் பார்த்தீங்களா, அப்போது நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, அந்த எண்ணெய் மேலே பிரிஞ்சு நிற்கிறது. இது போல் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு இந்த மாதிரி எண்ணெயில் வதக்கி எடுத்துட்டு இப்போ இதில் புளி சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதை கரைச்சி சேர்த்துடலாம். புளி ஊற்றிடலாம்.
புளி ஊற்றி நல்லா கலந்தாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியெல்லாம் சேர்த்துருவோம். நம்ம மிக்சியில் அரைச்சோம் இல்லையா, மிக்சி ஜாரை கழுவி தண்ணி இதில் சேர்த்துருவோம். குழம்புக்கு தேவையான தண்ணி, தேவையான அளவுக்கு உப்பு. நம்ம மீன்லையும் உப்பு போட்டு தான் கலந்து வச்சுருக்கோம், அதனால பார்த்துட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான், மசாலையெல்லாம் கலந்தாச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறமா எடுத்து மீன் போட்டுக்கலாம். இப்போ குழம்பு வேக வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. எடுத்து பார்க்கலாம். மசால் வாடையெல்லாம் போயிருச்சுன்னா நம்ம மீன் சேர்த்துடலாம். மசால் மணமெல்லாம் வரல, நல்லா வெந்துடுச்சு இது. இப்போ வந்து நம்ம மீன் சேர்த்துடலாம். சும்மா போட்டதுக்கப்புறமா கலந்து விட்டுருக்கக்கூடாது. இந்த மாதிரி போட்டதுமே லைட்டாக மட்டும் இந்த மாதிரி பண்ணி விட்டுட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சு அடுப்பை சிம்மில் வச்சுருவோம். அடுப்பையும் சிம்மில் வச்சாச்சு, மூடியும் வச்சாச்சு. இப்போ இது ஒரு நாலு நிமிஷத்துக்கு வேகட்டும். அதுக்கப்புறம் எடுத்து பார்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வெந்துட்டுருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் வெந்துச்சுனாலே போதும். மீனை ஒன்று எடுத்து காட்டுறேன். ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஆச்சு. மீன் பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வெந்திருக்குன்னு பாருங்கள். இனி ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். சும்மா எல்லாம் கரண்டி வச்சு கிண்டி விட்டுக்கிட்டு இருந்தோம்னா அந்த மீனெல்லாம் தனித்தனியாக வந்து அப்புறம் அதில் இருக்க முள் மட்டும் அப்படியே நீட்டிகிட்டு இருக்கும். மீன் இருக்கிறதே தெரியாது. அதனால மறுபடியும் சிம்மில் வச்சு இன்னும் ஒரு ரெண்டே நிமிஷம் வேக வச்சிடலாம். அந்த ஸ்மெல் போ பச்சை ஸ்மெல் போகணும் இல்லையா, அதுக்காக தான் இனி ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிருச்சு. நம்ம கரண்டி வச்சு கலந்தெல்லாம் பார்க்க வேண்டாம். அப்படியே கலந்தோம்னா மீன் வந்து உடஞ்சி போயிடும் இல்லையா, அதனால அப்படியே எடுத்து வச்சுக்கலாம். இங்க பாருங்கள், சூப்பரான ஒரு நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு nethili meen kulambu ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், மீன் எப்படி உடையாமல் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. சும்மா நம்ம போட்டு போட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருந்தோம்னா எந்த மீனாக இருந்தாலுமே உடஞ்சி போயிடும். சும்மா போட்டு கலக்காதீங்க. இதோட நிறுத்திட்டேன். அடுத்து சாப்பிட்றப்ப நம்ம எடுத்துக்கிட்டால் போதும். இதுக்கு மேலே ம மீன் குழம்புல வேறு எதுவுமே இல்லை. அவ்வளோதான், செஞ்சு முடிச்சாச்சு. இந்த nethili meen kulambu மட்டும் இல்லை, எல்லா மீன் குழம்புமே இதே மெத்தடில் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ஈஸியான ஒரு மெத்தட் இந்த மீன் குழம்பு. நீங்களும் இது போல் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.